உலகம் முழுவதும் உள்ள மருந்து டிவி நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே நாம் சோதிடம், ஆன்மீகம், மருத்துவம் என்று மூவகையாக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலேயும் நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். அந்த வகையிலே இன்று பீட்ரூட், உணவாகின்ற பீட்ரூட் எப்படியெல்லாம் நமக்கு மருந்தாக பயன் தருகிறது என்று பார்ப்போம் வாருங்கள். ஒரு பீட்டா கெரோட்டின் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. விட்டமின்கள் என்று சொல்லக்கூடிய ஏ, பி, சி மற்றும் இரும்பு சத்துவம், மேங்கனீஸ் அண்டு பொட்டாசியம் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்கள் இவற்றை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதிகமான நார் சத்துவத்தை இது பெற்றிருப்பதனாலே கேன்சர் வாராது தடுக்கின்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது ஹார்மோனல் இன்பேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு துன்பங்களுக்கு ஒரு விடுதலையை தரக்கூடியதாக விளங்குகிறது. பெண்களினுடைய மாதவிலக்கு என்று வருகின்ற பொழுது அவர்களுக்கு அதிகமான குருதி வெளிப்பாடு என்று ஏற்படுகின்ற நிலையிலே அதை பெரும்பாடு என்று சொல்லுவார்கள். மெனோரேஜியா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. பெண்களை பெரும்பாடு படுத்துகின்ற அந்த பெரும்பாடு என்கின்ற நோயினாலே அவர்களுக்கு குருதி இழப்பு அதிகமாக ஏற்பட்டு அனீமியா என்கின்ற இரத்த சோகைக்கு அவர்கள் ஆளாகிறார்கள். சோர்ந்து போகக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இந்த ஹெச்பி என்று சொல்லக்கூடிய ஹீமோகுளோபின் என்ற நிலை அதிகரிப்பதற்கு இரும்பு சத்துவம் நமக்கு உணவிலே தேவைப்படுகிறது. அதை மிகுதியாக கொடுப்பது இந்த பீட்ரூட் என்கின்ற கிழங்கு. அது குருதியைப் போலவே தோற்றம் தந்து குருதியாகவே மாறக்கூடிய அளவுக்கு இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம் என்றால் அது தவறில்லை. இந்த ஏ, பி, சி என்கின்ற விட்டமினோடு இரும்பு சத்துவமும் மேங்கனீஸ், பொட்டாசியம் இவை பெற்றிருப்பதனாலே இதயத்துக்கு இதமான சூழ்நிலையை இது தருகிறது. இதில் இருக்கின்ற நார் சத்துவம் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் என்று சொல்லக்கூடிய செரிமான சீர்கேடுகளை போக்கக்கூடிய ஒன்றாக இருந்து நச்சுக்களை, த ஃப்ரீ ரேடிக்கல் எலிமெண்ட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற தன்னிச்சையாக சென்று எங்கேனும் தங்கி புற்று உண்டாக காரணமாக இருக்கின்ற நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த பீட்ரூட் பெற்றிருக்கிறது. அதில் இருக்கின்ற பொட்டாசியமும் சரி, நார் சத்துவமும் சரி, இதயத்துக்கு பலம் தரக்கூடியதாக, இதய ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக, இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதில் இருக்கின்ற இனிப்பு சத்துவம் ஒரு அனபாலிக் ஸ்டெராய்டு என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஊக்க மருந்து போல, குறிப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு, அதிகமான பணிபுரிபவர்களுக்கு உடனடியாக இழந்த சத்துவத்தை மீட்டு தரக்கூடிய ரீஜெனரேட்டிவ் என்று சொல்லக்கூடிய வகையிலே இதனுடைய சாறு நல்ல ஒரு பலனை தந்து உடனடியாக பலத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த மெனோரேஜியா என்று சொல்லக்கூடிய அதிக இரத்தம் வெளியானதை ஈடுகட்டுவது மட்டுமல்லாமல் பெண்களுடைய இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய முறையற்ற மாத விலக்கை இது சரி செய்யக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அடிக்கடி பீட்ரூட்டை நாம் உணவிலே சேர்த்து கொள்வதனாலே பெண்களுடைய மாத விலக்கு முறையாக வரக்கூடிய ஒரு நிலையை அது தருகிறது. த எஸ்ட்ரோஜன் என்று சொல்லக்கூடிய பெண்மைக்கான சுரப்பியை அது அதிகப்படுத்தி மாத விலக்கை முறை செய்கிறது. மாதவிலக்குக்கு முன்பாக த ப்ரீமென்ஸ்ட்ரல் சிண்ட்ரம் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். மாதவிலக்குக்கு முன்பாக ஒரு வாரத்திலே தலைவலி, சோர்வு, அசதி, பசியின்மை ஏதேனும் ஒரு பிரச்சனைகளுக்கு அவர்கள் ஆளாவார்கள். அந்த நிலையை போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த பீட்ரூட்டு உணவாகவோ அல்லது பீட்ரூட்டு சாறாகவோ நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது இந்த துன்பங்களிலே இருந்து விடுதலை தருகிறது. த மென்ஸ்ட்ரல் கிராம்ப் என்று சொல்லுகின்ற வகையிலே ஒரு ஸ்பாஸ்மோடிக் பெயின் என்கின்ற நிலையிலே பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்திலே ஒரு நாளோ இரண்டு நாளோ அல்லது மாதவிலக்கு ஆரம்பிப்பதற்கு முன்பாகவோ அவர்களுக்கு அடிவயிற்றிலே இடுப்பிலே அதிகமான வலி தோன்றுகின்ற ஒரு நிலை ஏற்படும். அந்த வலி வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த பீட்ரூட் பெற்றிருக்கிறது. பெண்கள் வாரம் இருமுறை அல்லது மும்முறை இந்த பீட்ரூட்டு சாப்பிடுவதனாலே கருப்பை குற்றங்கள் அத்துணையும் போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் இதிலே மேங்கனீஸ் என்கின்ற சத்துவம் இருப்பதினாலே இது தோலுக்கு நன்மை தரக்கூடியதாக கொலாஜன் என்று சொல்லக்கூடிய சத்துவத்தை உற்பத்தி செய்து தோலினுடைய பளபளப்புக்கு இது காரணமாக விளங்குகிறது. எலாஸ்டிசிட்டி என்று சொல்லக்கூடிய சுருங்கி விரியும் தன்மையை பாதுகாக்கக்கூடிய ஒன்றாக இந்த சத்துவங்கள் நமக்கு பயன் தருகிறது. எலும்புகளுக்கு பலம் தருகிறது.
அதே போல் இருவித ஈரல்கள், கல்லீரல், மண்ணீரல், இவற்றுக்கு ஒரு ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலே புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. அதே போல் இது தலைமுடிக்கு த ஹேர் குரோத், இதில் இருக்கின்ற கொலாஜன் தோலுக்கு மட்டும் அல்லாமல் தலைமுடி வளர்ச்சிக்கு நலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. தலைமுடி வளர்ச்சிக்கு ரெட் பிளட் கார்பசல்ஸ் என்று சொல்லக்கூடிய இரத்தத்திலே இருக்கின்ற சிவப்பு அணுக்கள் ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய உயிர் காற்றை உடல் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ஆரோக்கியம் என்பது நிலை பெறும். அப்படி இந்த உயிர் காற்றை தலை முடிக்கு வேருக்கு கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு ஆர்பிசி என்கின்ற சிவப்பு வண்ணம் நமக்கு தேவை. இந்த ரெட் பிளட் செல்ஸ் என்று சொல்லக்கூடிய செல்கள் நமக்கு தேவை. அதை நிறைவுபடுத்தக்கூடிய ஒரு உணவாக இந்த பீட்ரூட்டு விளங்குகிறது. இந்த பீட்ரூட்டு சாறு நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தருவதாக இருந்து மூளையினுடைய செயல்பாட்டை, துரிதத்தன்மையை, the sharpness of the brain என்று சொல்லுகின்ற வகையிலே ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக, மூளையினுடைய செயல்திறனை விரைவுபடுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இந்த பீட்ரூட்டு சாறு எடுத்து அதனோடு சிறிது காஃபி பவுடர், காப்பித்தூள் சேர்த்து ஒரு சேர குழைத்து தலைக்கு சிறிது நேரம் போட்டு வைத்திருந்து குளிப்பதினாலே த டேண்ட்ரஃப் என்று சொல்லக்கூடிய தலை பொடுகுக்கு விடுதலை தருகிறது, தலை ஆரோக்கியம் பெறுகிறது. அது மட்டும் அல்லாமல் முடிக்கு ஒரு நல்ல ஹேர் கண்டிஷனர் என்று சொல்லுவார்கள். தலைமுடி பளபளப்பாக, மினுமினுப்பாக, நீளமாக, அடர்த்தியாக வளருவதற்கு இந்த பீட்ரூட்டு சாறும் காஃபி பொடியும் சேர்ந்த ஒரு குழம்பு தலைமுடிக்கு தேய்த்து குளிப்பதனாலே ஒரு மருந்தாகி பலன் தருகிறது என்பதையும் நாம் மனதில் கொள்ளுதல் வேண்டும். பீட்ரூட் என்று சொல்லுகின்ற நிலையிலே இதனுடைய சாறு அன்றாடம் கால் டம்ளர் அளவுக்கு பருகி வருகின்ற பொழுது ஆன்டிலித்திக் என்கின்ற வகையிலே கற்கள் எங்கு வளர்ந்திருந்தாலும் அந்த கற்களை கரைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. குறிப்பாக சிறுநீரக கற்களை அது கரைத்து வெளித்தள்ளி சிறுநீரகத்துக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இந்த பீட்ரூட் விளங்குகிறது என்பதையும் இங்கே நாம் மனதிலே வைத்து பயன்படுத்துதல் வேண்டும். இந்த பீட்ரூட்டு அடிக்கடி சாப்பிடுவதனாலே அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே ஆண்மையை அதிகப்படுத்தக்கூடியதாக இது விளங்குகிறது. இந்த பீட்ரூட்டினுடைய இலைகள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே தோல் நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, புண்களாக இருந்தாலும் சரி, பீட்ரூட்டு இலையை நசுக்கி விழுதாக்கி இந்த புண்களின் மேலே, தோல் நோய்களின் மேலே பூசி வருவதனாலே சில நாட்களிலே அந்த புண்கள் ஆறக்கூடிய நிலையை நாம் பார்க்கலாம். இந்த தோலிலே இருக்கின்ற அரிப்பு, தடிப்பு, சிவப்பு இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக விளங்குகிறது. எப்படி கேரட்டு சாப்பிடுவதனாலே கண்களுக்கு பார்வை கூர்மை ஏற்படுகிறதோ அதுபோல பீட்ரூட்டும் கேரட்டுக்கு இணையாக ஐ ஹெல்த் என்று சொல்லக்கூடிய கண்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியமான உணவாக விளங்குகிறது. கண் பார்வையை கூர்மைப்படுத்துகிறது. கண்களிலே புரை ஓடுவதை குறைக்கக்கூடிய அல்லது தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக, உணவாக பீட்ரூட்டு விளங்குகிறது. இந்த பீட்ரூட்டு சாறை மேலே தடவி வைத்திருந்து குளிப்பதனாலே இந்த பேர்ன், சன்பேர்ன் என்று சொல்லக்கூடிய சூரிய புற ஊதா கதிர்கள், அல்ட்ரா வயலட் ரேஸ் என்று சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்களாலே ஏற்பட்ட சன்டேன் என்று சொல்லுகின்ற கருப்பு வண்ண திட்டுக்கள், அவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக மேல்பூச்சு மருந்தாக இந்த பீட்ரூட்டு சாறு விளங்குகிறது என்பதையும் நாம் மனதிலே வைத்து பயன்படுத்துதல் வேண்டும். பீட்ரூட்டு சாறு எடுத்து அதனோடு ஒரு கால் பங்கு அளவுக்கு வினிகர் என்று சொல்லக்கூடிய புளிப்பு காடி, ஆப்பிள் சிடர் வினிகராக இருந்தாலும் சரி, சாதாரண வினிகராக இருந்தாலும் சரி, பீட்ரூட்டு சாறு 4 பங்கு, 1 பங்கு வினிகர் சேர்த்து உறவாடும்படி கலந்து வைத்துக்கொண்டு தோலிலே ஏற்படுகின்ற அர்டிகேரியா என்று சொல்லுகின்ற திடீரென்று நமைச்சல் ஏற்படுவது, சிவந்த நிலை ஏற்படுவது, தடிப்பு காணுவது, இப்படிப்பட்ட அரிப்பு ஏற்படுகின்ற பொழுது மேலே தடவி வைத்திருந்து குளிப்பதனாலேயும், சொரியாசிஸ் என்கின்ற தோல் நோய், தேமல், படை, சிரங்கு என்கின்ற நோய் இவைகளுக்கும் இந்த பீட்ரூட்டு அதனோடு வெனிகர் சேர்ந்த கலவையை பூசி வைப்பதனாலே வெகு சீக்கிரத்திலே நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய வகையிலே இருந்து தோலுக்கு பழைய நிலையை கொண்டு வரக்கூடிய ஒரு மேற்பூச்சு மருந்தாக பீட்ரூட்டும் வினிகரும் சேரும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, இந்த பீட்ரூட்டு உணவாகி மருந்தாகிறது என்று சொல்லுகின்ற நிலையிலே உடல் அழகுக்கும் இது பயன்படுகிறது என்று நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே உடலுக்கு அழகு தரக்கூடிய மிக முக்கியமான ஒன்று தலைமுடி. தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது, வளமாக இருக்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை அது வெளிக்காட்டக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அந்த வகையிலே தலையிலே இருக்கின்ற நோய்கள், குறிப்பாக டேண்ட்ரஃப் என்று சொல்லுகின்ற பொடுகு என்பது 100க்கு 90 விழுக்காடு மனிதருக்கு ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனை. அப்படிப்பட்ட நிலையிலே முடி கொட்டுவது, தலையை சொரியக்கூடிய ஒரு நிலை ஏற்படுவது, இதனாலே தலை புண்ணாகி இந்த ஸ்கால்ப் சொரியாசிஸ் என்கின்ற நிலைக்கு தள்ளப்படுவது, இவை அனைத்துக்கும் காரணம் தலை பொடுகாக இருப்பது. இந்த தலை பொடுகு போவதற்கு பீட்ரூட்டு சாறு 2-3 தேக்கரண்டி அளவுக்கு எடுத்து ஒரு 5 மிளகை பொடித்து அதனோடு சேர்த்து ஒரு சேர உறவாடும்படி குழைத்து வைத்து கொண்டு தலைக்கு நன்றாக தேய்த்து மசாஜ் செய்து வைத்து அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் கழித்து தலைக்கு குளித்து வருவதனாலே ஒரு வாரத்துக்கு 2 முறை என்று சில வாரங்கள் செய்வதனாலே தலை பொடுகு என்பது விட்டு போகும். இதை தொடர்ந்து வருகின்ற தோல் நோய்களிலே இருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு புறமருந்தாக இந்த பீட்ரூட்டும் மிளகு விளங்கும் என்பதை நான் மறத்தல் ஆகாது. பீட்ரூட்டும் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நோய் நீக்கியாக விளங்குகிறது. புற்று வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே நோயை எதிர்த்து நிற்கக்கூடிய சத்துவத்தை நமக்கு தருகிறது. மிளகும் அதே போல அயர்ன் என்கின்ற சத்துவத்தை அதிகமாக பெற்றிருக்கிறது. அதோடு கூட பீட்ரூட்டுக்கு ஒத்த அளவிலே அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தையும் பெற்று ஒரு ஆன்டிடோட் என்கின்ற நச்சு நீக்கியாகவும் மிளகு பயன்படுகிறது. இரண்டும் ஒத்த மருத்துவ குணத்தை உடையதாக இருப்பதனாலே இரண்டும் ஒரு சேர நாம் பயன்படுத்துகின்ற பொழுது தலைக்கு ஒரு ஆரோக்கியத்தை தருகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இந்த பீட்ரூட்டு எப்படி உணவாகி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்கள் சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி drsakthysubramani.com. மற்றும் இந்த நிகழ்ச்சியை யூடியூபில் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மற்றவரையும் பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்கள். நாடு நலம் பெறும், ஆரோக்கியம் நிலைபெறும். நன்றி, வணக்கம்.
ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.